அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான தமிழ் சொந்தங்களே, குவைத்தில் நடந்த மிகப்பெரிய சோக சம்பவம். அடுக்குமாடி குடியிருப்பில் நம் இந்திய நாட்டை சேர்ந்த 42 பேர் உடல் கருகி இறந்து போயிருக்காங்க. சில பேர் மூச்சு திணறி இறந்து போயிருக்காங்க. மிகப்பெரிய சோகங்க. மங்கஃபில் நடந்த மிகப்பெரிய சோகம். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இது கேஸ் வெடித்து அதனால் இறந்ததாக சொல்கிறாங்க. என்ன நடந்திருக்குனாக்கா, கீழ்த்தளத்தில் வந்து உங்களுக்கு ஃபயர் ஆனதுனால மேல் தளத்தில் உள்ளவங்க யாரும் வெளியே போக முடியாமல், என்ன சில பேர் எரிஞ்சு இறந்து போயிருக்காங்க, சில பேர் மூச்சு திணறி இறந்து போயிருக்காங்க. இவங்கெல்லாம் 4-5 நாளில் ஊர் போய் சேரக்கூடியவங்க, தம் உறவினரோட சந்தோஷமாக இருக்கக்கூடியவங்க இறந்து போயிருக்காங்க. நாங்கள் குவைத்தில் இருக்கிறோம், எங்களாலேயே அந்த மனசை தாங்க முடியலைங்க. மனசு ஒருபோதும் ஒத்து போக மாட்டேங்குது. அதை பார்க்க பார்க்க கண்லேருந்து தண்ணியாக வருது. ஏன்னா இதே மாதிரி தான் அவங்க குடும்பத்தாருக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுன்னு யாருக்குமே தெரியல. எப்படி சொல்கிறதுன்ட்டு. என்ன கனவோடு வந்திருப்பாங்க. சில பேர் வீடு கட்டுன்னு வந்திருப்பாங்க, சில பேர் தான் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுன்னு வந்திருப்பாங்க. எல்லா கனவோடு வந்தவங்களும் கனவோடு அப்படியே போயிட்டாங்க. கனவும் நிறைவேறல, அவங்க உயிரும் பிரிஞ்சிடுச்சு. இதுதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறேன் நான். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவங்க குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். குவைத்தில் உள்ள மக்கள் ரொம்ப கவனமாக இருங்க. கேஸ் அடுப்பை பற்ற வச்சிங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. சிகரெட்டை பற்ற வச்சாலும் அதில் அணைச்சிடுங்க. மற்றவங்களுக்கு உங்களால் மற்றவங்களுக்கு பாதிப்பு வராமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்கிறீங்களோ உங்களுக்கு தான் நல்லது. ஒருத்தவங்க செஞ்ச தப்புனால இன்னைக்கு முழு பில்டிங்கும் காலி ஆயிடுச்சு பார்த்துங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க, சேஃப்டியாக இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.